ஹலோ வேஸ், அனைவருக்கும் வணக்கம். பெண்களின் இடுப்புல தங்கம் சேரும்போது கணவரை வசியப்படுத்தும் சூத்திரம் பிறக்கும். தொப்பையை குறைக்க ராஜகுமாரிகள் பயன்படுத்திய ரகசியம் இதுதான். தங்கம் என்பது மகாலட்சுமி உருவமாக கருதப்படுது. அதனால தான் ஒவ்வொரு நகைக்கடையிலும் மகாலட்சுமி தெய்வீக சிலை இருக்கும். அந்த காலம் முதலாவே தங்கத்தை தங்களது குடும்பத்தின் கௌரவத்தை காட்டவும் மரியாதைக்குரிய ஒரு பொருளாகவும் கருதி வராங்க. முக்கியமாக வீட்டில் பெண் பிள்ளைகள் இருந்தால் ஒரு குண்டுமணியாவது தங்கம் அணிந்திருக்க வேண்டும் என்று சொல்லுவாங்க. இந்த பழக்கம் இப்போதும் இருக்குது. எவ்வளவுதான் மாடர்ன் குடும்பமாக இருந்தாலும் பிறந்த பெண் பிள்ளைக்கு கட்டாயம் தங்க நகை வாங்குவாங்க. எப்போ தங்கம் வாங்கினாலும் அதை கடவுளிடம் வைத்து பூஜை செய்து கடவுளுக்கு அணிந்துவிட்டு பிறகு அதை வாங்கி உபயோகித்தா மிகவும் நல்லதான். அப்போதுதான் அந்த நகை நீண்ட காலம் உங்களிடம் ஒட்டியே இருக்கும். இல்லைன்னா வங்கிகளுக்கு சென்றிடும். இதை தான் தெய்வத்தின் அருள் எப்போதும் வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல திருமணத்தின் போது கணவன் எத்தனை பவுன்ல மனைவிக்கு தாலி செய்து கொடுக்குறானோ அந்த அளவுக்கு மணமகன் மணமகன் வீட்டார் மீதும் அன்பும் பாசமும் இருக்கும். இவ்வளவு தங்கம் என்பது ஒரு பெண்ணின் தனிப்பட்ட விஷயம் மட்டுமல்ல, அவருடைய கணவன் மற்றும் உறவினர்களின் அன்பின் வெளிப்பாடாகவும் இருக்குது. அதற்காக தங்கம் கொடுத்தால்தான் பாசம் என்று சொல்லல, தங்கத்தின் மூலமாகவும் பாசம் வெளிக்காட்டப்படுது. தவறாகவே இருந்தாலும் கூட ஒரு விஷயம் உண்மை, எல்லோரும் ஒப்புக்கொண்டுதான் ஆகணும். பெண்ணிற்கு எத்தனை பவுன் போட்டாங்க என்பதை விசாரித்து அதிக பவுன் என்றால்தான் ஒரு சில குடும்பத்துல அந்த பெண்ணிற்கு புகுந்த வீட்டுல மரியாதை கிடைக்கும். உண்மையா இல்லையான்னு நீங்களே நினைச்சு பாருங்க. இந்த தங்கத்தை பெண்கள் எப்படியெல்லாம் அணியலாம்? இடுப்புக்கு மேல் எப்படி வேண்டுமானாலும் நகை செஞ்சு அணியலாம். ஆனா இடுப்புக்கு கீழே அணியக்கூடாது. உதாரணமா மெட்டி, கொலுசு போன்றவற்றை தங்கத்தில் அணியக்கூடாது. மாறாக இடுப்புக்கு மேலே தோடு, மோதிரம், ஜெயின், வளையல், ஒட்டியானம், அரஞ்சான் போன்றவற்றை அழகாக தங்கத்துல செஞ்சு அணியலாம். அடுத்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்றேன். இந்த காலத்து பெண்கள் அரஞ்சான் அணியவே கூச்சப்பட்டு கொண்டிருக்காங்க. உண்மையில அரஞ்சான் அணிந்தால் எவ்வளவு நன்மை என தெரிந்து கொண்டா கண்டிப்பா அரஞ்சான் கயிறை விரும்பி அணிய ஆரம்பித்து விடுவீங்க. இடுப்புல அரஞ்சான் கட்டும்போது இடுப்பு அழகு கூடும், இடுப்பு உடுக்கை போல மாறும், இடுப்பு கொழுப்பு குறைக்கும், பெண்களுக்கு ஏற்படும் தொப்பையை கட்டுப்படுத்தும். முக்கியமா அரஞ்சான் கயிறை தங்கத்துல செஞ்சு அணியும் போது உங்க கணவரின் பார்வையை இடுப்பிலிருந்து விலக்க முடியாம போகலாம்.